நெல்லையில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவினின் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் சுமார் மூன்று மணி நேரமாக போராட்டம் நடத்தி வந்த நிலையில் காவல்துறையினர் நடத்திய பேச்சுவார்த்தையில் குற்றவாளியின் தாய் மற்றும் தந்தையை கைது செய்வோம் என உறுதியளித்ததைத் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் சந்திரசேகர். இவரது மனைவி செல்வி ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இவர்களுக்கு இரண்டு மகன்கள். இதில் மூத்த மகன் கவின் சென்னையில் தனியார் மென்பொருள் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். கவின் சிறுவயது முதலே நெல்லை அஷ்டலட்சுமி நகர் பகுதியைச் சேர்ந்த காவல்துறையில் உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வரும் சரவணன் மற்றும் கிருஷ்ணகுமாரி ஆகியோரது மகளை காதலித்து வந்துள்ளார். பொறியாளர் கவின் தனது தாய் மற்றும் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத போதெல்லாம் சித்த மருத்துவரான தனது காதலி வேலை பார்க்கும் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று மருத்துவம் பார்த்து வந்ததாக கூறப்படுகிறது. இதேபோன்று நேற்று முன்தினம் பிற்பகல் கவின் மற்றும் அவரது தாய் ஆகியோர் உடல்நிலை சரியில்லாத தனது தாத்தாவை மருத்துவம் பார்ப்பதற்காக சித்த மருத்துவ நிலையத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். அப்போது அங்கு வந்த சித்த மருத்துவரின் தம்பி சுர்ஜித் கவினிடம் தனியாக பேச வேண்டும் என அழைத்துள்ளார். இதைத் தொடர்ந்து கவின் மற்றும் சுர்ஜித் ஆகியோர் பேசிக் கொண்டிருக்கும் போது தனது சகோதரியுடனான பழக்கத்தை நிறுத்திவிட வேண்டும் என மிரட்டியுள்ளார். அப்போது இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் சுர்ஜித் தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் கவினை கொடூரமாக வெட்டி ஆணவ கொலை செய்துவிட்டு பின்னர் காவல்துறையில் வேலை பார்க்கும் தனது பெற்றோர் துணையுடன் பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். இந்த சம்பவம் தூத்துக்குடி மற்றும் நெல்லை மாவட்டங்களில் பெரும் பரபரப்பை கிளப்பியது.
எத்தனை கொலை, எத்தனை கொலை, எத்தனை கொலை,
தொடர்ந்து ஆணவ கொலை செய்யப்பட்ட வாலிபர் கவினின் உடலை வாங்க மறுத்து நேற்று காலை அவரது உறவினர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகள் ஆறுமுகமங்கலம் பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையினர் இந்த கொலையில் தொடர்புடைய மற்றும் கொலைக்கு தூண்டுதலாக இருந்த குற்றவாளி மற்றும் காவல்துறையில் பணிபுரிந்து வரும் சுர்ஜித்தின் தாய் கிருஷ்ணகுமாரி மற்றும் தந்தை சரவணன் ஆகியோரை பணிநீக்கம் செய்து கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர். ஆனால் காவல்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் இது குறித்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
ப- பையனோட அந்த கொலையாளியோட அப்பாவும் அம்மாவுடைய தூண்டுதலின் பேரில் மட்டும்தான் இந்த கொலை நடந்திருக்கு. ஒரு தனிநபரால் இந்த ஒரு ஒரு பையனை இப்படி ஒரு முழுத்த ஒரு வாலி பையனை வெட்டி கீழே சரிக்க முடியாது. அப்படின்னா இது கூட குற்றவாளிகள் இருக்கிறாங்களோ இல்லை அந்த அவங்களுக்கு தூண்டுதல் பேரில் நடந்திருக்கு. அதனால அந்த பையனோட அப்பாவையும் அம்மாவையும் அவங்க காவல்துறையில ஏற்கனவே பணியில இருக்கிறாங்க. அதனால காவல்துறையை சேர்ந்தவங்க என்ன செய்றாங்க, இதை கொஞ்சம் மெத்தனம் காட்டுறாங்க. அதனால இந்த முக்காணி பகுதியில் இந்த உறவினர்களும் சுற்றி இருக்கிற அதே எங்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த சொந்தங்களோடு சேர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டதுனால இப்போ வந்து இந்த பகுதி தூத்துக்குடி பகுதியுடைய காவல்துறை காவல்துறையினரும் திருநெல்வேலி பகுதியினுடைய காவல்துறையினரும் பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க. வந்த இடத்துல எங்களுக்கு ஒரு அசூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் டைம் கொடுங்க, நாங்கள் உண்மை குற்றவாளியெல்லாம் கைது செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு அசூரன்ஸ் கொடுத்ததுன்னு பேரில் இந்த சாலை மறியலை நாங்கள் இப்போ கைவிட்டிருக்கோம். மேற்கொண்டு காவல்துறை தன்னுடைய உத்தரவாதத்தை மீறும் பட்சத்தில் இந்த ஒரு மடங்கு இன்னைக்கு நடந்த போராட்டம் பத்து மடங்காக மாறும். அதுக்கு கா அதுக்கு காவல்துறையே பொறுப்பு.
இதையடுத்து ஆணவ கொலை செய்யப்பட்ட கவினின் உறவினர்கள் தூத்துக்குடி திருச்செந்தூர் நெடுஞ்சாலையில் முக்காணி ரவுண்டானா பகுதியில் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் இந்த கொலை சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தி வரும் பாளையங்கோட்டை உதவி ஆணையர் சுரேஷ் உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இந்த கொலைக்கு உடந்தையாக இருந்த கொலை குற்றவாளி சுர்ஜித்தின் தாய் கிருஷ்ணகுமாரி மற்றும் தந்தை சரவணன் ஆகியோரை காவல்துறையினர் உடனடியாக கைது செய்வார்கள் என உறுதியளித்தனர். இதைத் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தங்கள் போராட்டத்தை கைவிட்டனர். காவல்துறையினர் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் தங்கள் கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் இன்று இதைவிட மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். கோரிக்கை நிறைவேறும் வரை கவின் உடலை வாங்க மாட்டோம் எனவும் தெரிவித்தனர்.
எத்தனை கொலை? எத்தனை?